Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இந்த செய்தியை கேட்கும் நிமிடம் உன் மனதில் இருக்கும் பல கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அன்று முதல் இன்று வரை நடந்ததற்கு விடை கொடுக்கப் போகிறேன். தவிர்த்து விட்டால் எதற்கும் நான் பொறுப்பல்ல. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடப்பதை கூறத்தான் வந்தேன். நடந்து கொண்டிருப்பதையும் கூறப்போகிறேன். இனி நடக்கப் போவதையும் கூறப்போகிறேன். தவறவிட்டு விடாதே. நான் இப்பொழுது சொல்லப்போகும் செய்தி தாயும் மகனையும் பற்றி, தாயும் மகனுமாக அவர்களின் வாழ்க்கையில் செய்த வினை இன்று தீரப்போகிறது. அதை தான் உன்னிடத்தில் நான் கூற வந்தேன். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருத்தருக்கும் உண்டான பாடம் என்று அவர்களின் மூலம் எல்லோரும் காட்டும் கற்றுக்கொள்ளும் பாடமாக மாறப்போகிறது. மனதில் ஆயிரம் வஞ்சகங்கள் வைத்துக்கொண்டு வெளியில் சிரித்து சிரித்து பேசும் அனைவருக்குமே இந்த முடிவுதான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கப் போகிறது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் செவிகளில் நீ இந்த செய்தியை கேட்பாய். நீ கேட்கும் அந்த நொடி வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்று நீ தெரிந்து கொண்டு தயாராக இருப்பாயா? நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை உனக்காக நான் கொடுத்து உன் வாழ்வில் பல மாற்றங்கள் வர வேண்டும் என்று தான் இது நாள் வரை நான் போராடி வருகிறேன். ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையிலிருந்து நான் கழித்து தான் வருகிறேன். இல்லை என்றால் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் இந்த வறுமையின் தாண்டவம் நீ சாகும் வரை உன்னை விடாமல் பிடித்து கொண்டிருக்கும். அதற்கு காரணம் சிலரின் வேண்டாத எண்ணங்களும் பலரின் வேண்டாத செய்வினைகளும் உன் இல்லத்தில் தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நீ ஆளாகிவிட்டாய் என்றால் உனக்கு தெரியாமல் அல்ல, உன்னையும் மீறிய உன் கண்களையும் மீறிய காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீயும் அறியாத செய்வாய். ஆனாலும் சில இடையூறுகளால் எத்தனா எதனால் என்பதை முழுமையாக உன்னை உணர விடாமல் செய்து விடுகிறது. உன் எண்ணத்தில் புகுந்து உன் எண்ணத்தை கைக்குள் வைத்து ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் பல நேரங்களில் என்னை ஆட்டுவித்து செய்கிறாய். சில காரியங்களால் உன் கைகளாலே வேண்டாத காரியங்களை செய்து என்னையும் மன வருத்தம் படும்படி செய்து விடுகிறாய் அல்லவா? இதற்கு காரணம் உன் வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்திகளின் ஆட்டம். இந்த தீய சக்திகளை கொடுத்தது யார்? உன் எதிரி என்று நினைக்கின்றாயா? அதுதான் அல்ல, உன் எதிரி அல்ல. அது உன்னை நெருங்கி இருக்கும் உன் மனதிற்கு மிகவும் பிடித்த உன் அன்பானவர் தான் இந்த காரியத்தை செய்தது.
உன்னுடன் சிரித்து சிரித்து பேசி மனதிற்குள் வஞ்சகத்தை அதிகமாக்கி உனக்கு பின்னால் உன்னை பேசாத வார்த்தைகள் இல்லை, சபிக்காத வார்த்தைகள் இல்லை. வயிற்றிலும் வாயிலும் அடித்து கொண்டு எப்பொழுது உன்னை இந்த நிலையில் பார்ப்பேன் என்று வஞ்சித்து கொண்டிருக்கும் இவர்கள் நேரில் பார்த்தவுடன் அன்பாக கட்டி அணைத்து அரவணைத்து முத்தமிடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுடன் தான் வாழ்ந்து வருகிறாய். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் தாயும் மகனுமாக அவர்களின் முடிவை இன்னும் ஒரு மணி நேரத்தில் சந்திக்கப் போகிறார்கள். எக்காரணத்தை கொண்டும் மனமுடைந்து விடாதே. உப்பை தின்னவன் தண்ணீர் குடித்துத்தானே ஆக வேண்டும். உன் வாழ்க்கைக்கு வேண்டிய முடிவை நான் கொடுத்து இருக்கின்றேன். கவலை கொள்ளாமல் இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.